எப்போவுமே சுரக்காயில் கூட்டு பொரியல் தாங்க செஞ்சுருக்கோம். இந்த மாதிரி சுரக்காய் ஹல்வா செஞ்சுருக்கீங்க? அப்படி செய்யலைன்னா இப்போ நம்ம இந்த சுரக்காய் ஹல்வா எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாமா? அதுக்கு நான் அரை கிலோ அளவுக்கு சுரக்காய் எடுத்துக்கணும். மேலே இருக்கிற தோல்வை துருவிட்டு இந்த சுரக்காவை ரெண்டாக கட் பண்ணிவிட்டு உள்ளே இருக்கிற அந்த ஒயிட் பகுதி மட்டும் நம்ம தனியாக எடுத்து வச்சிடலாம். இப்போ இந்த க்ரீன் பகுதி மட்டும் இந்த மாதிரி துருவி எடுத்துக்கலாம். பாருங்கள், எல்லா சுரக்காவை துருவி எடுத்துக்கணும், அது இருக்கட்டும். இப்போ பேனில் ஒரு ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு நெய் ஊற்றி முந்திரி திராட்சைவை வறுத்துட்டு ஒரு பிளேட்டில் மாற்றிக்கலாம். இப்போ இதே நெய்யில் துருவி வச்ச சுரக்காவும் சேர்த்து நல்லா வதக்கி விட்டுக்கலாம். இதில் ஒரு கப் அளவுக்கு பால் சேர்த்துட்டு இப்போது ஒரு அஞ்சு நிமிஷம் இந்த சுரக்காவை நல்லா வேக வச்சு எடுத்துக்கலாம். சுரக்காய் நல்லா வெந்திருக்கு பாருங்கள். இப்போது முக்கால் கப் அளவுக்கு சுகர் சேர்த்துக்கலாம். நீங்கள் வெயிட் லாஸ் பண்ணுற மாதிரி இருந்தால் வெல்லம் கூட சேர்த்துக்கலாம். இதில் ஒரு கால் கப் அளவுக்கு மில்க் பவுடர் சேர்த்துக்கலாம். உங்ககிட்ட மில்க் பவுடர் இல்லைன்னா இன்னும் கொஞ்சம் பால் சேர்த்துக்கோங்க. இதில் ஃபுட் கலரும் சேர்த்துக்கிறேன். ஃபுட் கலர் வந்து கம்ப்ளீட்டாக ஆப்ஷனுங்க. கொஞ்சமாக ஏலக்காய் பொடி சேர்த்துக்கலாம். இதில் ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு நெய், நெய்யில் வறுத்து வச்ச முந்திரி திராட்சை சேர்த்து நல்லா கலந்து விட்டுனா சுரக்காய் ஹல்வா ரெடி.